ஹலோ நண்பர்களே, இப்போ நாம கைபர் பாஸ் வழியாக இந்தியாவுக்கு போயிட்டு இருக்கோம். அங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருக்க மக்கள் கிட்ட நாம தான் கடவுளோட தலையில இருந்து வந்தவங்கன்னு சொல்ல போறோம்.
போன நம்மளுடைய படத்தோட ஸ்கிரிப்டை பார்த்துட்டு தான் இந்த படத்துக்கு வந்திருப்பீங்க. சாரி, என்னடா எப்படி டர்ன் ஆகிட்டு இருக்கு. போன வீடியோவை பார்த்துட்டு தான் இந்த வீடியோக்கு வந்திருப்பீங்க. அது படத்துக்கான நம்ம ஸ்கிரிப்டை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ப்ரொடியூசர்ஸ் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, அந்த படத்தை நம்ம அப்புறம் பேசலாம். இப்போ ஆசீவகத்தை பற்றி பேசுகிறதா இந்த வீடியோ. இந்த ஆசீவகத்தை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆசீவக மதமும் தமிழர்களுடையது, முருகன் உருவாக்குனது, அவர் உருவாக்குனது, சிவனுடைய மீட்சி என்னென்னமோ சொல்கிறாங்க. மேட்ரு என்ன, ஆசீவகம்னா என்ன? புத்தர் சமயத்தில் இருக்கும் போது புத்தரும் மகாவீர் அப்புறம் மர்கலி கோசாலன் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லை, இவங்கெல்லாம் காலகட்டத்தில் தான் இது உருவாயிருக்கு, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இதெல்லாம் இதை ஆசீவகமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டீச்சர்ஸ் அதாவது கற்றுக் கொடுக்குறாங்க. வணிகம் எப்படி செய்யறது நோட் பண்ணிக்கோ, போட்டிருக்கு பார்த்துக்க. வணிகம் எப்படி செய்யறது, வெள்ளந்தியான மக்கள் நம்ம மக்கள், அந்த வெள்ளந்தியா இருக்க மக்களுக்கு இவங்க தான் பகுத்தறிவு ஊட்டுறாங்களாம். அப்போ வந்து பெரியார் அவங்க, சரி, அப்போ வந்து ஈவே ராமசாமி. ஸோ ஆசீவகன்ற பேர்ல வந்திருக்காப்புல. வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம், இது மாதிரிலாம் சொல்லித்தரோம்னு சொல்லிட்டு வணிகம் எப்படி எப்படின்னா சொல்லி கொடுத்து நம்ம வணிகத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதான் வணிகமயப்படுத்துறது, அதாவது நாகரிக கட்டமைப்புக்குள்ள கொண்டு வருது. இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. குதிரையை பயன்படுத்தியிருக்காங்க, குதிரைக்கு வரி போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஆசி ஆசி அஸ்வதாமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அஸ்வதாமான்றது வந்து ஒரு சில விஷயங்களை கனெக்ட் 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 பண்ணோம். அப்புறம் இன்னொரு படம் நம்ம கூட பார்த்தோம்ல, அஸ்வனேஸ்ன்னு சொல்லி ஒரு படம் பார்த்தோம். அஸ்வனேஸ்னு ஒரு படம் பார்த்தோம்ல, அந்த படத்துல கூட இந்த ரெண்டு அஸ்வனை குமார்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. குதிரையை குறிச்சது இந்த அஸ்வனேன்னு சொல்ற Aseevagam குதிரையை குறிச்சது. ஸோ குதிரைக்கு தான் அவங்க வரி போட்டாங்க, ஆசீவகத்துக்கு வரி போடலன்றது விக்கிபீடியா சொல்லுது. ஓப்பனாகவே ரகசியம் இருக்கும்போது இவங்க உருட்டுறாங்க, உருட்டு உலகமாக உருட்டு விட்டிட்டு இருக்காங்க TCP கும்பல். எனக்கான வீடியோ என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்ப மற்ற விலங்குகள்ல இருந்து மனிதர்கள் வேறுபட்டு காண்பதற்கு இதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனம் தான்.
வளர்றாம்பா வா நீ.
நீ அடிச்சிட்டு பேசுறத நான் அடிக்காமலே பேசுவேன்.
பதினாலாவது நூற்றாண்டுல, அதுக்கு முன்னாடி ஆசீவகம்னு ஒன்று கிடையவே கிடையாதான். முருகன் உருவாக்கின ஆசீவகம்னா பதினாலாவது நூற்றாண்டுக்கு முன்னாடி முருகன் வாழலையா? இருபதாயிரம் ஆண்டுகள் ப பழமையானது முருகனோட வரலாறு. நம்ம பாயிண்ட்ல இவங்களுக்கு எந்த இவங்க எந்த அளவுக்கு அந்த ஆண்டுகள் வச்சிருக்காங்கன்னு தெரியல. முருகனுடைய வரலாறு வந்து இருபத்தி ஐயாயிரம் ஆண்டுகள் நம்மளுடைய முருக வரலாறு. இவங்க சொல்ற மாதிரி இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு வச்சுக்கோம். குமரி கண்ட அழிவு, அந்த குமரி கொண்ட தொகுப்பு இருக்குல்ல, அது மு கண்டம் கிடையாது, தீவுகள், பல தீவுகள் சேர்ந்து ஒரு ஒரு கூட்டமைப்பு. அது அழிஞ்ச ஒரு காலகட்டம் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ அங்கேருந்து வந்தவன் தான் ஆசீர்வாதத்தை உருவாக்குறாப்புல. இந்த வணிகம் உருவாக்குனது எல்லா வேலையும் அவர் தான் பார்த்துருக்காப்புல. யாராவது நம்முடைய ஆசீர்வாத சித்தர்னு சொல்லுவாங்கல்ல, முருகன் முருகன் கந்தன் உருவாக்கியிருக்காப்புல, வணிகத்தை வேலை பார்த்துருக்காரு. பதினாலாவது நூற்றாண்டுக்கு முன்னாடி ஆசீவகம்ன்றது ஒன்று கிடையவே கிடையாதுட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் இதில் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு விக்கிபீடியாவில் போட்டிருக்கு. விக்கிபீடியாவில் போட்டிருக்கலாம் பொய்யா அப்புறம் உண்மையா அப்புறம்னா அது உன்னுடைய வாதத்துக்கு விட்டுறேன். விஷயம் வெளியே இருக்குது, ரகசியமாக கடத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் உண்மையா பொய்யான்றதுக்காகலாம் விக்கிபீடியாவில் போடலை. விக்கிபீடியாவில் போட்டதுக்கான காரணம் என்னன்னா, அதுக்குள்ளே இருக்க மறைபொருளை தேடி வர்றதுக்காக தான் போட்டிருக்காங்க. இது சாதாரணமாக படிக்கிறவனுக்கு புரியாது, நுணுக்கம் தெரிஞ்சவனுக்கு தான் அதோட கோட்வேர்டு புரியும். அதில் அஸ்வனி Aseevagam அதுக்கான வரிகள் வந்து குதிரைக்கு போட்ட வரி, வணிகருக்கு போட்ட வரின்னு சொன்னாங்கல்ல, அதுதான் கோட்வேர்டு. இந்த மாதிரி அங்கங்கே கோட்வேர்டு இருக்கும். அந்த கோட்வேர்டை பிடிச்சாதான் உனக்கு ரகசியம் புரியும். பொத்தாம் பொதுவாக படிச்சேன்னா ஒன்றும் புரியாது உனக்கு. சரி, விஷயத்துக்குள்ள போவோம். Aseevagam Aseevagam இவங்க கதறிட்டு இருக்காங்க. யாரு? TCP கும்பல். அது இப்போ கூட ரீசெண்டாக ஒரு மனம் சொல்லி ஒரு மண்டபத்தை பிடிச்சி அந்த மண்டபத்தில் உட்கார வச்சு வந்திருக்காங்க. பாவம், பாவப்பட்ட குடும்பஸ்தர்கள் வந்திருக்காங்க இவங்களை நம்பி. இங்கே என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இவங்க கூட்டி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லை. நம்ம குரூப்பு கூட ஒரு குரூப் திரு பழனியில கூட கூட்டம் ட்ரை பண்ணுச்சு, காயடிச்சு விட்டோம். ஆனால் அப்புறமா மீட்டிங் வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரகசியமாக நடத்திருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச நம்ம உடச்சு விட்டுறோம்ல. ஸோ ரகசியமாக நடத்திருக்காங்க. இன்னொரு ஒரு கும்பல் இருக்கு, சாப்பாடு இல்லாமல் ஆகாரம் இல்லாமல் நான் வாழ்றேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பாப்ல. அந்த மனுஷனும் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காப்ல. ஆறாயிரம் ஆஃபீஸு நம்ம சொல்லிட்டு இருக்க இந்த இருள் பயிற்சி தியான பயிற்சிலாம் ஆறாயிரம் கொடுத்து படிச்சுட்டு இருக்காங்களாம், சேர்ந்துட்டு இருக்காங்களாம். நான் அப்போவே பேசினேன், அது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன், இன்னும் ஓடிக்கிருக்கு. நம்ம கண் பார்வையில் படலை. ஆனால் நிறைய ஏமாளிகள் போயிட்டு இருக்காங்க பாவம், என்னத்தை செய்யணும்னு தெரியல. கண்ணு முன்னாடி ஓப்பனாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு வயசு அதிகமாக இல்லை, கழுத்தில் ருத்ராட்ச கொட்டை போடலை, பட்டையை போடலை, இந்த மாதிரிலாம் நான் இல்லை. கையில் கழுத்துல நான் வந்து இந்த மாதிரி மாந்திர அந்த கயரெல்லாம் கட்டலை. அதனால உங்களுக்கு தெரியலேன்னு நினைக்கிறேன். இல்லை இவ்வளோ தூரம் தாடி வளர்க்கல, மஞ்சள் காவி ட்ரெஸ் போடலை, அதனால நீங்கள் நம்மள்ட்ட கேட்க மாட்டீங்களோ என்னவோ தெரியல. அது உங்கள் தலையில தோணும் பண்ண முடியாது. Aseevagam Aseevagam வந்து வணிகருக்கான கும்பல்னு சொல்லியிருக்கோம். ஆசீவகத்துக்கு வந்து விநாயகரை மென்ஷன் பண்ணுவானுங்க. விநாயகர் இருக்க இடத்துல ரெட்டை பாம்பு பின்ன மாதிரி இருக்கும். அதே மாதிரி வணிகர்கள் குறிச்சது ஒரு கணக்கு. வணிகர் நம்ம விநாயகர்ன்ற வணிகர் கூட்டம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்க. இப்போ அதே பிள்ளையார் பிள்ளையார் இருக்க இடத்துல ஆசீவக இதுவும் வச்சிருக்காங்க. அங்கே உட்காந்து தானே அதெல்லாம் சொல்லி கொடுத்தவங்க, ஆசீவகத்தை பழக்கினவங்க அங்கே உட்காந்து தானே சொல்லி கொடுத்தாங்க. அது உண்மைதான், கரெக்டு தான். அந்த Aseevagam நமக்கானதான்றதான் முக்கியம். எப்படி இந்த கூட்டத்தை காயடிக்கிறதுன்றது, நெறிப்படுத்துறதுன்னு இருக்கு. இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இப்போ எல்லாருமே எதிரிகள் பண்ண வேலை. ஏன்னா நம்ம வெள்ளந்தியான ஆட்கள், அவங்க சொன்ன ஒரு விதத்தில் கரெக்டு தான். வெள்ளந்தியான ஆட்கள் நமக்கான வேலை என்னன்னா நிம்மதியாக முன்னோர்களை வணங்கிட்டு இந்த வாழ்க்கை பயனை அனுபவிச்சுட்டு போய் சேர்றது. இப்படி உட்கார்ந்து குண்டலினி எழுப்பி பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தணும், அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா இயற்கையில் நமக்கு தெரியும் பிரபஞ்சத்தோட எப்படி இணங்கணும்னு. நம்ம வந்தது இந்த பூமியில அனுபவிக்கிறதுக்கு, அனுபவிச்சுட்டு போய் சேர்றது. இங்கே போய் நீ ரகசியத்தை தேடிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ரகசியம் எல்லாமே உனக்குள்ளதான் இருக்கு.
எல்லாம் உன்னுள்ளே, அதை தேடு கண்ணம்மா.
அதை உணர்ந்தா போதும், அதை தேடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதை இப்போ தேடுற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த வாழ்வியல் சூழல்கள் கட்டமைப்பு எல்லாமே அப்படி கொண்டு போயிருச்சு. இதனால நம்ம இப்போ தேடிக்கிட்டு இருக்கோம். இருளில் பயிற்சி பண்றது, மெடிடேஷன் பண்றது. இவங்களே சொல்றாங்க மெடிடேஷனுக்கு பல மெத்தடு சொல்றாங்க. ஒரு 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 நேர் வழி இருக்கு. ஒரு நேர்மையான ஒரு வழிக்கு போறதுக்கு வந்து ஒரு வழி தானே இருக்கணும். நேர்மைன்ற ஒரே ஒரு வழி தானே இருக்கணும். இப்போ நான் வந்து ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்னா யாரையும் ஏமாத்தாம கலங்கணும், ஒரே வழி தானே நேர்மையா இருக்கிறதுக்கு. உண்மையா இருந்தா போதும் தானே. அதுக்கு பல பேர்கள் பல இடம் விஷயம் இருக்குமா? இருக்காதுல்ல. கடவுள்ன்றது ஒருத்தன் தானே. அது அவனுக்கு எத்தனை மதங்கள் இருக்குமா? எத்தனை மொழிகள் இருக்குமா? இல்லை இல்லை. அப்போ ஏதோ ஒரு பிரிவினை பண்ணியிருக்கல இந்த வேலையை. அந்த பிரிவினை பண்ணது யாரு?
இதுதானே கேள்வி. அதே மாதிரி ஆசீர்வாதத்துக்கு வருவோம். இவங்களே சொல்றாங்க, இந்த மனம்ன்ற சீரிஸ் பேசுறது ஒரு பையன் பேசிகிட்டு இருக்கான். அவன் சொல்றான் பல விதமான மெடிடேஷன் மெத்தட் அவனே சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் தாண்டி வந்தேன் தான் நான்.
குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
ஸோ இருட்டுக்குள்ள உட்காந்த முறை தெரியுது உண்மையான விஷயம் இங்கே தான் இருக்குது. இதுதான் one way one way trip, இதுதான் ஒரே பாதை. ஸோ அந்த பாதையை புரிஞ்சுக்காம ஏகப்பட்ட கிளை பிரிவில் ஓடிட்டு இருக்கீங்க. அதை ஓட்டி விடுறதுக்கு அங்கேயே உங்களை தங்க வைக்கிறதுக்காகத்தான் இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஆசீர்வான்ற பேரில். சிம்பிளான மேட்ரு. சப்த கன்னிகளெல்லாம் ராயல் லேடிஸ்ன்னு சொல்லியாச்சு. ராயல் லேடிஸ் வந்து உங்களுக்கு ஆன்மீகம் போதிச்சுட்டு இருப்பாங்களா? அந்த ராயல் லேடிஸ்லாம் நீங்கள் வணங்கிட்டு இருக்கீங்க. அவங்களாம் உங்களை அடிமைப்படுத்தி ஆண்டவங்க. அதனால தான் ஆண்டவங்க. நானும் போக போக கமலஹாசன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஆ சுசித்ரா ஆசீவகர், இவங்க பேர்லேயே Aseevagam, இது ஒரு மதமாகவே மாற்றிட்டாங்க, இது ஒரு ஜாதி பேராக ஆக்கிறாங்க. எல்லாரும் பின்னாடி ஆசீவக ஆசீவகர்னு போடுறாங்க. சிம்பிளான மேட்ரு. நீ உங்க கண்ணு முன்னாடியே புதுசாக ஒரு மதம் உருவாகிட்டு இருக்கு பாரு. இப்போ வந்து ஆசீர்வாதத்தை உருவாக்கியிருக்காங்க, அவங்க ஒரு பேண்ட் வைக்கிறாங்கன்னு சொல்லி அப்போவே பேசியிருந்தோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவெஞ்சர்ஸ்ட்டை போயிட்டாங்க. இன்ஃபினிட் ஸ்டோன்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டோன்ஸை போட்டுட்டு அந்த இன்ஃபினிட்டி ஸ்டோன்ஸை மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. அந்த ஆறு ரத்தின கற்களை, சரி அஞ்சு ரத்தின கற்கள், ஆமாம் ஆறு இங்கே நடுவில் வந்து. ஸோ இந்த ரத்தின கற்களை சொன்னதுக்கான காரணம் ஆசீர்வாதத்தோட இதுதான் சொல்கிறாங்க, ஆசீர்வாதத்தோட பிரபஞ்ச ரகசியத்தை தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஸ்டோனுக்கு போயிட்டாங்க. தானஸோட அந்த ஸ்டோன் இருக்குல்ல, சொடக்கு போடுவாப்புல இல்லை, அதுங்க போயிட்டாங்க இவங்க. எனக்கா வியாபாரம் பண்ணிக்கிறதுக்கு தொண்ணூ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒன்று விற்கிது, எண்ணூறுரூவாய்க்கு ஒன்று விற்றுக்கு இருக்கு. என்னங்கடா ஒருத்தனா டீ ஷர்ட் வித்துக்கு இருக்கான், மண்டபத்தை பிடிச்சாங்கன்னா ஞானம் சொல்லித்தரேன். அரை மணி நேரம் நம்ம இப்போ இது இது பண்ண போகிறோம், மெடிடேட் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு நான் எப்படி சொல்லித் தர போறேன், எப்படி உலகத்துக்குள்ள போக போகிறது, அந்த அந்த உண்மையான வேர்ல்டுக்குள்ளே போகிறது எப்படி,
ஆன்மீகத்தின் ஆழத்தை அறிய என்னை நாடி வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் இந்த உளுந்தூர்பேட்டை உலகானந்தாவின் உளமார்ந்த ஆசீர்வாதம். இது என்ன?
வாயப்பையா ராயபுரமா?
ஆ ஆம்பா.
அதை உணர்றது தான் இப்போ வந்து நம்ம தவம் பண்ண போறோம். அதுக்கு நம்ம சும்மா உட்கார்ந்தோம்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு என்ன பண்ணலான்ட்டு இருக்கோம்னா,
எல்லோரும் உங்கள் கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்துக்கு செல்லுங்கள். கடவுளின் ஓசையை கேளுங்கள்.
நீங்க விஷுவலைஸ் பண்ணி இதுல வந்து நான் எல்லாத்தையும் கலந்து ஒரு பிளான் பண்ணிருக்கேன். எப்படின்னா கைடட் மெடிடேஷனும் இருக்கும்,
மிக்சிங்க சோடா ஊத்துனியா?
நம்ம மனசையே ஏமாத்தி கூட்டு போய் தவம் பண்ண உட்கார போறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
கடவுள் ஓசை இப்படியா இருக்கும்? சுவாமி, எனக்கு இஸ்கி இஸ்கென்று கேட்கிறது சுவாமி.
எங்கே மறுபடியும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்போம்.
மெடிடேஷன் என்னன்னு சொல்லி கொடுக்க போகிறான். அதுக்கு ஒரு ஒரே ஒரு சாம்பிள் கொடுக்குறான். எப்படி நம்ம சாம்பிள் கொடுக்குறான், நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், அந்த மனதை ஏமாற்றி அதை நம்ப வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு படம் மாதிரி சொல்கிறேன், நான் சொல்ல சொல்ல அதை நம்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான். மண்டகள் வருது, அது மூளை சலவை. ஏண்டா அவன் அவன் புரிதலுக்கு அவனோட மனம் அவனோட கட்டுப்பாட்டில் இருக்கணும்டா பைத்தியமே. ஒருத்தன் சொல்லி கொடுக்குறத வச்சு நம்ம கற்றுக்கிட்டோம்னா அவனுக்கு அது ஒரு மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்கும், இன்னொருத்தனுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது. இவன் சொல்லி கொடுப்பானா அதை கேட்டு அவங்க பண்ணிட்டே இருப்பாங்களாம். இது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொன்னா நம்மள ஏதாவது தப்பா நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா அப்படிலாம் நடக்குதுன்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி நம்ப ஆரம்பிச்சோன்னா என்ன ஆயிரும், அவன் கல்லா கட்டிட்டு போயிட்டே இருப்பான்.
எல்லாரும் அங்கேயே பார், கடவுள் வருவார் பார்.
சத்தியமா தெரியலையா?
ஐயோ, சத்தியமா தெரியலையே.
பாவம் பண்ணிட்டடா. எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு தாண்டா கடவுள் கண்டிப்பா தெரிவாரு.
இது பத்தினியா? என்னையா நீ கேனத்தனமா வளர்ற? அங்க என்னையா தெரியுது?
அறிவு கட்டவனே, நூறு ரூபாய்க்கா இத்தனை பேர் மத்தியில் ஆத்துக்காரி விட்டு கொடுக்கணுமா?
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம்.
ஊர்ல இருந்து வர்றப்போ ஒத்த பைசா கூட இல்லாம வந்தேன். ஆனா அந்த ஊர் இடிச்ச வாங்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டேன்.
நாளைக்கு ஒரு கிளாஸ் வைக்கிறேன், அதுக்கு இவ்வளோ ஃபீஸ் கட்டிடுங்க, ஜிபே கோடை காட்டிடுவாங்க. இங்கே பாருங்க, ஒருத்தவங்க ஒன்று கற்றுக் கொடுக்கறதுக்கு அவங்க ப்ரைஸ் மணி வைக்கிறது தப்பு கிடையாது, தப்பே கிடையாது. ஏன்னா யார் வேணால் அவங்களோட ப்ராடக்ட் அவங்களுடைய திறமையை விற்கிறதுக்கு இல்லை இருக்குது. அப்படி தான் எஜுகேஷன் சிஸ்டமே வியாபாரமாக இருக்குது. படிக்கிறதுக்கு நம்ம ஃபீஸ் கட்டி தானே படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய கொள்கையை அவங்களோட ப்ராடக்ட்டை அவங்க விற்கிறதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் நீ விற்கிற ப்ராடக்ட் கரெக்டான ப்ராடக்டாக இருக்கணும். சைனீஸ் ப்ராடக்ட் மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, நம்ம நமத்து போன பூரியை விற்கக்கூடாதுல்ல, பத்து நாளுக்கு முன்னாடி வச்ச சாம்பாரை இப்போ புது சாம்பார்னு சொல்லி விற்கக்கூடாதுல்ல. அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றுமே கிடையாது. அவங்க விற்கட்டும், தப்பு இல்லை. கரெக்டான பொருளை விற்கி, போலியான பொருளை விற்றுக்கிட்டு இருக்க, இங்கேருந்து ஆட்டையை போட்டது வேற ஒரு பேரில் விற்றுக்கிட்டு இருக்க. சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ பார்த்துட்டு பார்க்காத ஆட்கள்லாம் இல்லை. எல்ஜிபிடி எல்ஜிபிடி நடந்து மீட்டிங் நடந்துட்டு இருக்கப்போ இவங்க ஒரு விஷயம் நடத்துறாங்க, வேல் குத்தி இவங்க ஒரு கலர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள்லாம் ஆசீர்வாத கொடியெல்லாம் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இதை வெளியே இருந்து பார்க்குறவன் எப்படி பார்ப்பான்? இவங்களும் எல்ஜிபிடி போல, இல்லை ஜெயின் மதம் கூட. ஜெயின் மதம் என்னது? வணிக மதம். ஜெயின்னாலே மதிய வயிறு வியாபாரம்லாம் அவங்க தானே பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜெயின் மதத்தோட கொடி என்ன? வணிகரோட கொடி. இப்போ முன்னாடி நம்ம என்ன பேசணும்? ஆசீர்வாதத்தில் பண்ணுறவங்க வணிகம் சொல்லிக் கொடுப்பாங்க, வணிகம் கற்றுக் கொடுப்பாங்க, நல்லது நன்னெறிகள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்குறவங்க சொல்லிக் கொடுக்குறவங்க டீச்சர்ஸ்னு வச்சுக்கோங்க. டீச்சர்ஸாக இருந்து மாஸ்டர்ஸ்னு ஒரு ஒரு வேர்ல்டு இருக்கும். இலுமினாட்டி சீக்ரெட் சொசைட்டியில் மாஸ்டர்ஸ், கிராண்ட் மாஸ்டர்ஸ்லாம் பேர் இருக்கும். நம்மளுடைய ஃப்ரீ ஃபயரில் ஆடுறவங்களுக்கு தெரியும், கிராண்ட் மாஸ்டர்ஸ்லாம் பேர் இருக்கும். ஸோ இந்த கிராண்ட் மாஸ்டர்ஸ்லாம் யார்? இத்தனை டிகிரி மாஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹால்னு சொல்லுவாங்க அவங்களுடைய இதை. அதாவது அவங்க இருக்க அவங்களுடைய மீட்டிங் கூடுற இடம்லாம் ஹாலு, அந்த மாதிரி லாட்ஜ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்க எங்கெங்க மீட்டிங் பண்ணுறாங்க? மண்டபத்துலான்னு வைக்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன? ஹால் தானே, பெரிய ஹால் தானே. உனக்கு புரியுதா? அங்கே இங்கிலீஷில் வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க, தமிழில் இவங்க ஆசீர்வாதன்ற பேரில் அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. உன் தலையில மிளகா அரைக்கிறாங்க, நீ கவனிக்காம இருக்க. எல்ஜிபிடிக்கு இதுவங்களுக்கு என்ன சம்பந்தம்? புரியவே மாட்டேனுது. இந்த ஆசீர்வாதத்தை பற்றி இன்னும் நுணுக்கமாக என்னால் பேச முடியும். அது உங்கள் மனதை கொஞ்சம் உடைச்சிரும், ரொம்ப ஒரு மாதிரி வேதனை ஆக்கிரும், ரொம்ப ஒரு மாதிரி ஒத்துக்க ஒத்துக்க மாட்டீங்க. அதனால அதை மறைச்சு வச்சிருக்கேன். அதை பற்றியும் பேசிதான் ஆகணும் அப்படின்னா நம்ம பேசலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்கிறேன் கேளுங்க.
கேட்கணும். வீரமல்லு சொன்னா கேட்கணும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆசீர்வாதத்தில் என்ன படிநிலை சொல்கிறாங்க? நிர்வாணம் ஆய்வது, அதாவது ட்ரெஸ் எல்லாம் கலைஞ்சிருது, ஆண் பெண் பேதம் இல்லாமல் போகிறது. எல்ஜிபிடி அஜெண்டாவோட என்னது கொள்கை என்னது? ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் யார் வேணாலும் யார் கூட வேணா இருக்கலாம். அதுக்கு பேர் என்ன?
ஆடை கலைவர் தானே. சரி, எல்ஜிபிடியில் வந்து காயடிப்பு வேலை தானே. எல்ஜிபிடின்னு ஒரு வீரியமான ஒரு விஷயத்தை காயடிக்கிறது. ஆண்மைன்னு ஒன்று இருக்குது. ஆண்மைன்னா என்ன? ஆண்மை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? அதுக்கு ஒரு ஆளுமை இருக்குது. பெண்மைக்கு பெண்மை இல்லைன்னு சொல்லலை, அதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது, அது வேற. நான் இப்போ ஆண்மை மட்டும் சொல்றேன். ஏன்னா ஆண்மைகளை காயடிக்கிறதுக்கு தான் எல்ஜிபிடி ரொம்ப முக்கியமான விஷயம். கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுக்கு தான் பெண்களுக்கு இதுக்குள்ள ஆட் ஆகுது. கலாச்சாரத்தை பற்றி அப்புறம் வருவோம், முதல் ஆண்மைக்கு ஃபர்ஸ்ட் வருவோம். ஸோ அதுதான் ஒரு குடும்பத்தோட மெயினான ஒரு பார்ட்டு, அதுக்கு வருவோம். இந்த ஆண்மையை காயடிக்கிறது தான் எல்ஜிபிட்டியோட வேலை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஆகிறா ஆகாமையா இருக்காங்க அப்படின்னா இருக்காங்க பல வெப்சீரிஸ், பல விஷயங்கள். இன்னொன்று வந்து உளவியலாக சின்ன வயசுல இருக்கவங்க வந்து ஒரு பெண் கிடைக்கல, ஒரு ஆ ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கிடைக்கல அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பெண் பசங்களை அப்யூஸ் பண்ணுறது, அது ஆம்பளை பசங்களை அப்யூஸ் பண்ணுறது, அது அவங்களுக்கு ஒரு மாதிரி சின்ன வயசுல சைல்டு ட்ராமாஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஜெனட்டிக் அந்த மெமரியில பதிய ஆரம்பிச்சோன்னே என்ன ஆகும்னா, வளரும் போதும் அவங்களுக்கு இது அது ஒரு மாதிரி பாதிக்கப்பட்டு அவங்க ஒருவேளை அவங்கள அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொருத்தவங்க மேலே அது வர ஆரம்பிச்சிடும், இது நார்மல்ன்ற மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்படி ஒரு ப்ராப்ளம். அப்படி இல்லாட்டினா உளவியல் ரீதி சாப்பாடு, சாப்பாட்டில் எல்லாத்துலேயுமே இந்த கெமிக்கல்லாம் கலக்கிறாங்க இல்லை, இந்த கெமிக்கல்லாம் வேற மாதிரி ஒரு ரியாக்ட் கொடுக்குது. மனிதர்கள் வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து இந்த ஹார்மோன் பேலன்ஸ் இருக்குல்ல, இன்பேலன்ஸ்டாக மாறுது. இந்த இன்பேலன்ஸ்டாக மாறும்போது ஒரு ஆணுக்குள் ஒரு பெண் தன்மை இருக்கும், ஒரு பெண்ணுக்குள் ஒரு ஆண்மை ஆண் ஆண்மை தன்மை இருக்கும். ஸோ ஒரு ஆணுக்குள் இருக்கும் பெண்மை தன்மையை அது தூண்டி விட்டுருது. அப்போ அவனோட எண்ணம் என்னன்னா, அவனுடைய நளினம், அவன் பேசுகிற விஷயங்கள்லாம் அந்த பெண்மை தன்மை மேலோங்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஒரு பெண்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா ஆண்மை தன்மை தூ மேலோங்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நான் மட்டும் என்ன குறைச்சலாம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறது, பெண் பெண்ணிய உரிமையெல்லாம் பேச வராங்க இல்லை, இவங்க மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உளவியலாக பண்ணுறது வேற, ப்ராக்டிக்கலாகவும் நடக்குது. இந்த ஃபுட் ஐட்டம் கலாச்சாரம் மாறும்போது நம்ம சாப்பிட்ற ஃபுட் ஐட்டம் கெமிக்கல்ஸு, இந்த ஃப்ளோரைடு, தண்ணி, வாட்டர் சில்ட் பேஸ்ட் இதெல்லாம் கலக்கிறோம், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இது கலக்குது. நம்மளுடைய ஹார்மோனை இன்பேலன்ஸாக வைக்கிது. இந்த இன்பேலன்ஸாக வைக்கும் போது என்ன நடக்குதுன்னா இதெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி ஹார்மோனிக்கல் சேஞ்ச் ஆகுது. இதை எப்படி சரிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும். நான் ஒரு ஆம்பளை பையனாக இருக்கேன் அப்படின்னா நம்ம ஆம்பளை பையனாக இருக்கோம், இது சரியில்லாத மாதிரி இருக்குது, இது தப்பாக இருக்கா அப்படின்னு நம்ம மைண்ட் மென்டலாக நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டோம் அப்படின்னா கரெக்டாக மாறிடும். இல்லை அப்படின்னா அது உங்களை அடிமைப்படுத்திருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே அடிக்ட் ஆயிடுவீங்க. இப்படி போகிற பல பேர் தான் நம்ம இப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்ஜிபிடின்னு சொல்லி சுற்றி தராங்க. இது எல்ஜிபிடி தூக்கி ஓரமாக வைங்க. ஆசீவகத்துக்குள்ள வருவோம். ஆசீவகத்துக்கு முன்னாடி ஒருத்தன் எப்படி இருப்பான்? பயர பயங்கர பராக்கிரமசாலியாக இருப்பான், ரொம்ப வீரமாக இருப்பான், போல்டாக இருப்பான், வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருப்பான். தவறு செய்யறது வேற, என்ஜாய் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. நிம்மதியாக உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு நிம்மதியாக ஆண்டு அனுபவிச்சுட்டு இருப்பான். ஆசீவகத்தில் என்ன சொல்லித் தராங்க? கொல்லாமை கொண்டு வருவாங்க. கொல்லாமைனா என்ன? உயிரினத்தை கொல்லக்கூடாதுன்றாங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறேன்? சமைச்சு தான் சாப்பிட்றேன், காய்கறி வெண்டைக்காலாம் சாப்பிட்றேன்ல, அதுக்கெல்லாம் உயிர் இல்லையா? இருக்கும், உயிர் இருக்குது. அப்போ அவன் சுவாசிக்கவே கூடாது. சுவாசிக்கிறதுனா என்ன? சுவாசிக்கலையும் பாக்டீரியாஸ் எவ்வளோ இருக்குது, அதுவும் உயிர் தானே, நுண்ணுயிர் தானே, அதையும் நீ சுவாசிச்சுட்டு தான் இருக்குது, அது சாகிறதுனால பிரச்சனை இல்லையா? அப்போது என்ன பாருங்களேன், அவனுக்கு ஃபேவராக இருக்கிறது வந்து தப்பு இல்லையா? எத்தனையோ செல்ஸ் வந்து நம்ம உடம்பு மூச்சு காற்று மூலியமா போய் சா செத்துக்கிட்டு தான் இருக்குங்க. அப்போ அந்த நம்ம நடக்கும்போது நிறைய எறும்புகள் செத்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம குளிக்கும் போது நிறைய எறும்புகள் சத்து, நம்ம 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 பண்ற அன்றாட செயல்களில் பல உயிர்கள் இறந்துக்கிட்டு தான் இருக்குது.
இப்படி இது பண்ணுறோம்ல, அங்கே இருக்க பாக்டீரியாஸ் முதல் கொண்டு அந்த சேவ் பண்ணும்போது அந்த உள்ளே இருக்கும்ல சின்ன சின்ன பாக்டீரியாஸ் இருக்கும்ல, அதையும் நம்ம கொண்டுட்டு தான் இருக்கோம். ஆமாம் தானே? பாத்ரூமில் போகிறோம், பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த ஆசிட் இதெல்லாம் பயன்படுத்துகிறோம்ல, அங்கே இருக்க கெமிக்கல் கிருமியெல்லாம் கொல்ல தானே செய்கிறோம். ஆமாம் தானே? ஆசீர்வாதம் கேட்டுக்க. அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றவங்கள பார்த்தா அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, கொல்லாமையை போதிக்குது. நான்வெஜ் சாப்பிட்றேன்னா இந்த வீரியம் அதிகமாகும், வீரியம் அதிகமாகும், வே வேகம் அதிகமாகும், அந்த மாதிரி விஷயம் இருக்கும். உன்னை காய் அடிக்கிறதுக்கு பொறுமையாக முதல் சாப்பாட்டுலேருந்து காய் அடிச்சிருக்காங்க. ஆசீவம்னு சொல்லிட்டு உன்னை அமைதியான ஆளாக மாற்ற ட்ரை பண்ணிருக்காங்க, அமைதியான ஆளாக ட்ரை பண்ணிருக்காங்க. அமைதியாக இருக்கணும், யார் அடித்தாலும் ஒரு கண்ணத்தையும் காட்டு இன்னொரு கண்ணத்தையும் காட்டுன்னு. டேய் அவன் மொத்தமாக முடிச்சிருவான்டா. நீ நினைப்ப ஒரு கண்ணத்தை காட்ட இன்னொரு கண்ணத்தை காட்ட திருந்துவான்னு நினைக்கிறியா? அப்பா இழிச்சவன் கிடச்சான்னு சொல்லி உன்னை இழிச்சவனை ஆக்கி இப்படி ஒரு மதம் இருக்கு, இப்படி ஒரு போதகன் இருக்குன்னு சொல்லி உன்னை இழிச்சவன் ஆக்கி உன்னை ஆள்றதுக்காக உருவாக்குனது தான் இதெல்லாமே. உனக்கு புரியுதா? நான் ஏதாச்சும் ஒன்று சொல்றது உனக்கு ஏதாவது ஒரு பக்கம் புரியுதா? இது புரிஞ்சிருக்கணும், நேரத்துக்கு உனக்கு அறிவு இருந்தால் புரிஞ்சிருக்கணும். ஓகே, இது ஒன்றா. கடைசி என்ன சொல்லுவாங்க? சமாதி நிலை, எதையுமே அனுபவிக்க கூடாது, பெண்களை பார்த்தால் ஒதுங்கி நிற்கணும். ஏன்டா ஆணையும் பெண்ணையும் படைச்சதுக்கே பெண்ணு மேலே ஆணும் ஆணு மேலே பெண்ணும் ஈர்ப்பு வர்றதுக்கு தாண்டா ஒரு இனம் உருவாகி அது ஜெனட்டிக் ரீதியாக டிஎன்ஏ கடத்துறதுக்கு தாண்டா உருவாக்கப்பட்டிருக்கோம். இதில் போயிட்டாங்க. ஒருத்தவங்க சூஸ் பண்ணி அந்த இதுக்கு போகிறது வேற, எனக்கு இது வேணாம் இது வேணான்னு சொல்லிட்டு போகிறது வேற. ஆனால் வீரியமாக நீ எல்லாத்தையுமே நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோமே, அதை நீ இன்னொருத்தவங்களை கடத்தி இன்னொரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு கடத்தினாதான் அந்த வீரியமான நாலேஜ் கடத்தப்படும். ஜெனட்டிக் மெமரி தெரியுமா? தற்கூரியலா? தற்கூரியலா ஆசீர்வாத தற்கூரி ஜெனட்டிக் கடத்தும் தெரியுமா தெரியாதா? இப்போ நான் இருக்கேன், எனக்கு பயங்கரமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் மெடிடேஷன் மூலியமா, குண்டலினி மூலியமா, ஏதோ ஒரு இலவு மூலியமா, நம்ம சொல்ற மாதிரி டார்க் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. எனக்கு நிறைய நாலேஜ் நான் எடுத்துக்கிட்டேன், கெயின் பண்ணிக்கிட்டேன். இந்த நாலேஜை நான் சொல்லி கொடுத்தா இதில் மண்டைக்கு ஏறும்னு நினைக்கிறியா? எப்படி தெரியுமா சொல்லாம பரவும்? நான் பெற்றுக்கிற குழந்தை மேலே, நான் பெற்றுக்கிற குழந்தைக்கு நார்மலாக டிஎன்ஏ மூலியமா அந்த மெமரி போயிடும். நான் போட்ட உழைப்பெல்லாம் எனக்கு ஈஸியாக போய் சேர்ந்துடும். புரியுதா உனக்கு? ஸோ அங்கே போய் சேர்ந்துடும். என்னோட வீரியமான டிஎன்ஏ நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்லாம் கம்ப்ரஸ் பண்ணி அதோட நினைவாற்றலோட தான் என்னோட டிஎன்ஏ அங்கே போகுது. ஸோ அங்கே போகும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே என்னை விட பூஸ்டப் ஆகி பத் அப்பம் பத்தடி சாஞ்சா பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பதினாறு அடி பாயும். அப்போ அது எப்படி மாறும்னு யோசிச்சுப்பாரு, அடுத்தடுத்த ஜென்ரேஷன் எப்படி மாறும்னு யோசிச்சுப்பாரு. ஆனால் ஆசிரியர் சித்தர்கள்லாம் பெண்கிட்ட போகக்கூடாது, அவங்க ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாங்க, அவங்க வந்து பெண் பக்கமே போக மாட்டாங்க, கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க. காயடிச்சிட்டானா ஒரு பக்கம் உனக்கு நாலேஜ் தெரிய வச்சுக்கிட்டு ஒரு மூலியமா அவங்க ஆட்டையை போட்டுக்கிறாங்க. ஆட்டையை போட்டு உன்னைய காயடிச்சு விட்டு உன்னை கடைசி உட்கார வச்சுறாங்க. உனக்கான வீரியமான மரபணுவை கடத்த விட மாட்டுறாங்க. இப்படிதான் போதி போதிக்கிறாங்க. எல்ஜிபிடி எப்படி வேற மாதிரி காயடிக்குது, குடும்பம் குடும்பத்தை குலைச்சிட்டு ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் எப்படி காயடிக்குதோ அதே தான் ஆசீர்வாதமும் பண்ணிக்கிட்டு இருக்கு. உனக்கு புரியுதா புரியலையா? இதான் நான் பேசாம இருப்பேன். உனக்கு இது ரொம்ப ஒரு ஹார்ஷான ஒரு விஷயம் நடக்குது, சீரியஸ்லி நடக்குது. இதான் மேட்ரு ப்ரோ. முக்கிய விஷயம், எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்ணை என்கிட்ட இன்ஸ்டால பேசினாங்க. அவங்களுடைய மென்டாலிட்டியை யோசிச்சு பார்க்குறேன். இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க காளியம்மன் இந்த மாதிரி இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும் போது டைமிங் பாரு, ஸ்கிரீன் செட் எடுக்கிறேன், எடுத்துட்டேன், நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஆக்சுவலாக என்ன மேட்ரு அப்படின்னா, ஒன் ஒரு மணி பத்தொம்போது நிமிஷம், லெவன் நைன்.
ஓகே, என்ன விஷயம் அப்படின்னா, என்கிட்ட சொல்கிறாங்க அவங்க என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் காளியம்மா வணங்குவேன், அந்த மாதிரி காளி வேஷம்லாம் போட்டு அவங்க நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. அவங்களோட ஆக்சுவலாக அவங்க சொல்லக்கூடாது யாருன்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் அவங்க மென்டலாக அவங்க டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க, தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. நான் என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் உலக வாழ்க்கையிலேருந்து தனிமைப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி விலி சர்க்கிள்ஸ் எல்லாத்தையும் தனிமைப்படுத்திட்டாங்க. ஒருத்தன் தனிமையாக போகிறானாலே அவனுக்கு இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருந்தால் எஸ்கேப் ஆயிடுவான், இன்டெலிஜென்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா பைத்தியம் ஆயிடுவான். புரியுதா? இது வாழ்வா சாவான்ற ஒரு மேட்ரு. நிதானம் தவறுச்சுன்னா நீ பைத்தியம் ஆயிடுவ. நிதானம் தவறுச்சு உண்மையிலே நான் சொல்கிறேன், உண்மையிலேயே சொல்கிறேன், நடக்கும். ஸோ தனிமை வந்து டேஞ்சர் தான். ஸோ அவங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் ஒரு ஐடியா கொடுத்தேன், ஏங்க அப்படி இருக்கா சொல்ல முடியாதுங்க, அவங்களோட விருப்பம் தனிப்பட்ட, நம்ம சொல்ல போய் வேற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, அதனால அப்படியே நிப்பாட்டிக்கிட்டேன். நமக்கு தேவையில்ல, சொல்ல வேண்டிய சொல்லிட்டோம். புரிதல் இல்லாத ஆளு திடீர்னு நம்ம விஷயத்தை பார்த்து உடனே நம்ம விஷயத்தை கற்றுக்க முடியுமா? எத்தனை வருஷமா, மூணு வருஷமா வீடியோ போட்டுட்டு இருக்கோம். மூணு வருஷம் வீடியோ உடனே கற்றுக்க முடியுமா? போய் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம மண்டைக்குள்ள ஏறுறதுக்கே எப்படியும் ஒரு ரெண்டு வருஷம் ஆயிரும். இவ்வளவுதான் அவங்களோட அறிவாக இருக்கு. ஆனால் என்னோட மெச்சூர்டான என்னோட கொஞ்சம் வயசுல மூத்தவங்க தான் நினைக்கிறேன். வயசு அவங்க வயசையும் அவங்களுடைய இள இளமையும் வீணடிக்கிறாங்க. என்ன பண்ண சொல்றீங்க? ஆணும் பெண்ணும் படைச்சது இதை ரெண்டு பேரும் இணை சேர்ந்து வாழ்றதுக்கு, இல்ல இல்லறம் வாழ்க்கை நிம்மதியாக வாழ்றது தான். அதை விட்டுவிட்டு துறவரம் போகிறதுக்கான வாழ்க்கை கிடையாது. துறவரம்ன்றது எப்போனா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு கடமைகளை முடிச்சுட்டு தான் போகணும். TCP பாண்டியனை பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியா அனுப்பி விட்டுட்டு மகளிர் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் ஆஸ்திரேலியா அனுப்பி விட்டு உங்களப்பெல்லாம் காயடிச்சிட்டு இருக்காப்புல. ஆசீவக சித்தர்கிட்ட வாங்க, என்னங்கடா அடி யோசிக்கவே மாட்டாங்க. இவங்களை என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்ல முடியாது.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். உண்மையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா ட்ரா டார்க்குள்ளே போ, இரு இருட்டுக்குள்ளே உனக்கு எல்லாத்துக்குமே க விட கிடைக்கும். கரெக்டாக பயன்படுத்து. இருள் பயிற்சியை பற்றி பார்ட் ஃபைவ் வீடியோன்னு நினைக்கிறேன். பார்ட் ஃபைவ் போட்டேன்னு நினைக்கிறேன். சரியா தெரியல எனக்கு என்ன வீடியோ போட்டேன்னு, ரொம்ப நாளாச்சு. அது என்ன வீடியோன்னு சொல்லுங்கள். எத்தனாவது பார்ட் இன்னும் வரலைன்னு சொல்லுங்கள். அந்த பார்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வர அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன்னா இன்றைக்கி பண்ண வேண்டியது தான், ரெண்டு வீடியோ பேச வேண்டியதுனால சரி ஓகே கம்ப்ளீட்டாக நம்ம அமாவாசை அன்னைக்கு போட்டுக்குவோம், அப்போ தான் டைமிங் கரெக்டாக இருக்கும், நமக்கும் நிறையா மண்டையில் இறங்கும் அப்படின்ற. அப்போ பேசும்போது நிறைய விஷயம் வரும், அதை அப்படியே டெலிவரி பண்ணலாம். அதுக்காக விட்டுருங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் ஆல் போட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், ஆன்மீகம் போதனைன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. நிம்மதியாக ஒரு உங்களுக்கு ஏற்ற ஒரு துணைவியை துணைவனோ தேர்ந்தெடுத்து வாழ்ந்து உங்களை டிஎன்ஏ கடத்த பாருங்கள். நம்மள மாதிரி ஆட்களுக்கு தான் டிஎன்ஏ முக்கியம், நம்ம மாதிரி ஆட்களுக்கு தான் குழந்தைகள் முக்கியம். புரிஞ்சுக்கோ, புரி விழிச்சிக்க, பொழைச்சிக்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
Who is this guy?